ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். என்று பார்த்தா குரோதி தமிழ் வருடம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி 22/4/2024 ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை. இன்று சுப முகூர்த்தம், ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. இன்றைய நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:01. இன்றைய திதி இன்று அதிகாலை 2:29 வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 8:50 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6 மணி வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 2:29 வரை தைத்துளம், பின்பு மாலை 3:24 வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய சந்திராசிரமம் திருவோணம் அவிட்டம். திருவோணம் அவிட்டம் ரெண்டு பேரும் சந்திராசிரமம். இரண்டு பேரும் கொஞ்சம் பேச்சுக்களையும் செயல்களையும் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக இன்றைய ராசி பலன். இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா முதல் ராசி மேஷ ராசி. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய உறவினர்கள் வழிகளில் கொஞ்சம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கிற நாளாக இருக்கும்போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் மேம்பாடு இருக்க போகுது. அதே சமயத்தில் கொஞ்சம் எதிர்பாராத பயணங்கள் ஏற்படும். ஆனால் அந்த பயணங்களாலே உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது என்று உங்களுக்கு தடைப்பட்ட சில வாய்ப்புகள், விட்டுப்போன வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்க போகுது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். மனசில் அளவில் இருந்த சில கவலைகள் வருத்தங்கள்லாம் நீங்கக்கூடிய நாளாக இன்று அமைப்போது உங்களுக்கு. அதே சமயத்தில் மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை கூறுவதை தவிர்த்து ரொம்ப நல்லது. உங்கள் வேலையை பாருங்கள், யாரோட பற்றியும் எந்த கமெண்ட்ஸும் நீங்கள் கொடுக்காதீங்க. நீங்கள் அதே சமயத்தில் நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய உடைகளும் விலை உயர்ந்த பொருட்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது பயணங்களில் நல்லது உங்களுக்கு. இந்த மொத்தத்தில் பார்த்தா உங்களுக்கு நிதானம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியான நாளாகவும், பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கவனம் வேண்டும் நாளாகவும் அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தா நீங்கள் இன்று உங்களுக்கு திட்டமிட்ட சில பணிகள்லாம் கொஞ்சம் காலதாமதமாக முடியக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு என்ன திட்டம் போடலாம் கொஞ்சம் லேட்டாக தான் உங்களுக்கு அந்த வேலைகள்லாம் முடியும். சிறு தூர பயணங்கள்லாம் கொஞ்சம் போயிட்டு வந்தீங்கன்னா அதாவது ஒரு மனசில் ஒரு மாற்றமும் ஒரு தெளிவும் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் போது உங்களுக்கு சிறு மற்றும் குறு தொழில் தொடர்பான எண்ணங்கள்லாம் தொழிலை பற்றி ஏதாவது சின்ன சின்ன தொழிலை செய்யலாமான்னு அந்த ஒரு எண்ணம் அதிகரிப்பது உங்களுக்கு. உங்கள் திறமையை வெளிப்படுத்தும் போது உங்களுடைய சூழ்நிலையும் யாருக்கா என்ன ஏதுன்னு அதெல்லாம் அறிந்து பேசுவதும் செயல்படுவதும் நல்லது உங்களுக்கு. அதே சமயத்தில் மற்றவர்களை பற்றிய கருத்து கூறுவதை தவிர்ப்பதும் ரொம்ப நல்லது உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் விவேகத்தோடு செயல்பட நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வியாபார லாபமும் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இன்றைய முதல்ல பார்த்தா உங்களுக்கு திறமை வெளிப்படுத்தும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தா தாமதம் ஏற்படும் நாளாகவும், ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சூழ்நிலை அறிந்து செயல்படுகிற நாளாகவும், மிருக சிறு நட்சத்திரக்காரங்களுக்கு விவேகம் வேண்டிய நாளாகவும் அமைகிறது. மிதுனராசி அன்பருக்கு பார்த்தா இன்று உங்களுக்கு வாக்குறுதி யாருக்கா கொடுக்கணும்னா அந்த வாக்குறுதியை கொடுக்கும்போது முடியுமா முடியாதான சிந்தித்து அந்த வாக்குறுதியை கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பெரும்பாலும் வாக்குறுதியை கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. ஓகேங்களா? விலை உயர்ந்த பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் மிக கவனமாக வாங்க, யோசித்து கவனித்து வாங்க. நீங்கள் எதிர்பாராத சில உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் தாமதம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகுது. உங்களுக்கு ஒரு பயணங்கள் மூலம் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் இன்றைக்கி சந்திக்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் மீது கொஞ்சம் நம்பிக்கை உங்களுக்கே வரக்கூடிய ஒரு நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. இந்த நறுமணப் பொருட்கள்லாம் வியாபாரம் பண்ணவங்களுக்கு கொஞ்சம் ஆதாயம் கிடைக்க போகுது உங்களுக்கு. கல்வியில் இருந்து வந்த ஆர்வமெல்லாம் குறைஞ்சி கல்வியில் ஒரு ஆர்வத்தை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று மாணவர்களுக்கு அமைப்போகுது. இன்று மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உறுதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். மிருக நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து சிந்தித்து செயல்படிய நாளாகவும், திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு தாமதம் ஏற்படும் நாளாகவும், புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஆர்வமின்மை குறையும் நாளாகவும் ஆகிறது. கடகராசி அன்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் உங்கள் மனதில் இருந்த சில குழப்பங்கள்லாம் தெளிவு பெற போகிறீங்க. நீங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய உத்தியோகத்தில் சக பணியாளர்லாம் கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க போகிறாங்க உங்களுக்கு. அதே சமயத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி எண்ணியபடி நடக்கக்கூடிய ஒரு காலம் நாளாக இன்று கண்டிப்பாக அமையப்போகுது உங்களுக்கு. கூட இருக்கவங்களை பற்றி யார் எப்படிப்பட்டு கொஞ்சம் புரிஞ்சு கொண்டு நடந்து கொள்வது நல்லது. இன்றைய மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபத்தை குறைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. 8இல் சனி பகவான் இருக்கார். அதனால் கொஞ்சம் பேச்சு செயலில் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. அதிர்ஷ்ட திசை வந்து தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாகவும், பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கிற நாளாகவும், ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல் மேம்படும் நாளாகவும் அமைகிறது. சிம்மராசி அன்பருக்கு பார்த்தா அன்று உங்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த சில தனவரவெல்லாம் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை ஆசைகளை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் போது உங்களுக்கு மாணவர்கள்லாம் கொஞ்சம் பாடத்தை கொஞ்சம் கவனத்தோடு நீங்கள் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு சிறு சிறு உடல் உபாதைகள் வலிகள்லாம் தோன்றி மறையக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு பயனன்ற பேச்சுக்கள் எல்லாம் கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. உங்களுக்கு வியாபாரம் தொடர்பான விஷயங்களை சில மாற்றங்களை ஏற்படுத்தி வெற்றி காண போகிறீங்க நீங்கள். உங்களுக்கு ஏழில் சனி பகவான் இருக்காத கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா தனம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு தன வரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும், பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு கவனம் வேண்டிய நாளாகவும், உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் நாளாக அந்த நாள் அமைகிறது. கன்னிராசி அன்பர்கள் பார்த்தா உங்களுக்கு சமூக பணியில் உள்ளவங்க கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருப்பது நல்லது. மனத்தில் கொஞ்சம் உங்களுடைய சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படுற நாளாக இருக்கிறது. உங்களுக்கு எதுலேயும் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை செயல்பட்டாலே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த இணைய வழி வர்த்தகர்களை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவேகத்தோடவும் முன் ஜாகிரதையும் செய்யுங்க, கவனமாக இருங்க. வீடு வாங்குவது பற்றிய எண்ணம்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போகுது. வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய முயற்சியெலாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக தான் அமைப்பதனால எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரு சாதகமாகவும் வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முயற்சி எடுங்க, தப்பு கிடையாது. தந்தை வழி உறவால் கொஞ்சம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. இந்த மொத்தம் பார்த்தோன்னா உங்களுக்கு பயம் குறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பார்த்தா சிந்தனை மேம்படும் நாளாகவும், அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு விவேகம் வேண்டிய நாளாகவும், சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் நாளாக அமைகிறது. துலாம் ராசி அன்பர்கள் பார்த்தா இன்று உங்களுக்கு வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் கொஞ்சம் சாதகம் அமையப்போகுது. உங்களுக்கு உடலில் ஏற்பட்ட ஒரு விதமான அசதிகள்லாம் நீங்கி கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போகிறீங்க நீங்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு ஆரம்ப நாளாக இன்று அமைப்போகுது. உங்களுக்கு கூடிய மறைமுக எதிர்ப்பெல்லாம் கொஞ்சம் ஏற்பட்டு தானாகவே சரியாகி நாளாக உங்களுக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் விவேகத்தோடும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுங்க. உங்களுக்கு இந்த வெளி உணவுகளை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுடைய வேலையாட்கள்லாம் கொஞ்சம் புதிய அனுபவத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறாங்க, பார்த்துக்கொள்ளுங்கள். இந்த மொத்தத்தில் பார்த்தா உங்களுக்கு இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறமாக அமைகிறது. சித்திரை நட்சத்திரக்காரர் பார்த்தோன்னா அசதிகள் நீங்கும் நாளாகவும், சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு விவேகம் செயல்படவும், விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு அனுபவம் ஏற்படும் நாளாக அந்த நாள் அமைகிறது. அடுத்து விருச்சிகராசி அன்பர்கள் பார்த்தா உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் புரிதல் அதிகரிக்கும் நாளாக இருக்க போது உங்களுக்கு. நண்பர்கள் வரைகளாக கொஞ்சம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. எதிர்காலத்தை மனசில் வச்சு சில முடிவுகளும் சில சேமிப்பு சமாதான சில விஷயங்களும் நீங்கள் எடுக்க போகிறீங்க. நீங்கள் வெளியூர் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு ஆதாயம் கண்டிப்பாக உண்டு. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் ஒரு திருப்திகர நாளாக இருக்க போது உங்களுக்கு. எந்த விஷயத்தையும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அன்பர் நீங்கள். அதே சமயத்தில் இழுபறியாக இருந்த அந்த பழைய வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இன்று மொத்தம் பார்த்தா உங்களுக்கு போட்டி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தா கொஞ்சம் புரிதல் அதிகரிக்கிற நாளாகவும், அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு ஆதாயம் உண்டாகும் நாளாகவும், கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வழக்குகள் சாதகமாக அமையும் நாளாகவும் அமைகிறது. தனுசு ராசி அன்பருக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு இன்று உங்களுடைய சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனம் வேண்டிய நாளாக அமைகிறது. உங்களுக்கு இந்த வித்தியாசமான பொருட்களை வாங்குவது மீது கொஞ்சம் ஆசை அதிகரிக்க போது உங்களுக்கு. அரசு தொடர்பான துறையிலும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையுது. உங்களுக்கு உங்களுடைய உத்தியோக பணியெல்லாம் கொஞ்சம் உயர்வு ஏற்பட போது உங்களுக்கு. அதே சமயத்தில் இந்த உற்பத்தி சார்ந்த தொழிலெலாம் இருக்கிறவங்க கொஞ்சம் சந்தை நிலவரத்தை அறிந்து கொண்டும் கச்சா விலையை அறிந்து கொண்டும் நீங்கள் செயல்படுவது நல்லது உங்களுக்கு. எதிர்பாராத சில பயணங்கள் அமைப்போது அந்த பயணத்தை உங்களுக்கு சாதகமாக தான் இருக்க போது உங்களுக்கு. இன்று மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பெருமைகள் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிகப்பு நிறம். மூலம் நட்சத்திர காலத்துக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆதாயம் ஏற்படும் நாளாகவும், பூரா நட்சத்திரக்காரங்களுக்கு உயர்வு ஏற்படும் நாளாகவும், உத்திரா நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகராசி அன்பருக்கு பார்த்தீங்கன்னா இன்று உங்களுக்கு நண்பர்களுடைய ஆதரவு முழுமையாக கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. அதே சமயம் யோகா, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் ஆர்வத்தால் ஈடுபட போகிறீங்க நீங்கள். அதே சமயத்தில் வியாபாரத்தில் வந்த போட்டிகள்லாம் குறையக்கூடிய நாளாக இன்று இருக்க போது உங்களுக்கு. மனம் விட்டு பேசுறதால சில தெளிவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கணும். மனசு விட்டு பேசுங்க, மனசு எதையும் வைத்து அடைச்சிக்காதீங்க நீங்கள். தந்தை வழியில் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும் நாளாக அமைகிறது. உத்தியோகத்தில் இருந்த இழுபறியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகிறது உங்களுக்கு. அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் தேவையற்ற விவாதங்களையும் பேச்சுக்களையும் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. 12ஆம் இடத்து சனி பகவான் இருக்கார். ஏழை சனியோட இறுதி காலகட்டங்கிறதால சில சங்கடங்கள்லாம் தவிர்க்கிறது கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது. மொத்தத்தில் இன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமதம் விலகும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். உத்திரா நட்சத்திரக்காரன் பார்த்தா கொஞ்சம் ஆதரவு கிடைக்கிற நாளாகவும், திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தெளிவு பிறக்கிற நாளாகவும், அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு விவாதங்கள் தவிர்க்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. கும்பராசி அன்பர்கள் பார்த்தா அன்று உங்களுக்கு வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க, முன் யோசனை செயல்படுங்கப்பா. பணி நிமித்தமாக கொஞ்சம் எதிர்மறை எண்ணங்களாக தோணும், அந்த வேலை முடிய முடியாதுன்னு நினைக்க தோணும். அதனால் கொஞ்சம் அதில் எண்ணங்கள் தோன்றதான் செய்யும், பார்த்துக்குங்க. ஜாமீன் சார்ந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. யாருக்கா ஜாமீன் கொடுக்குறது, கையெழுத்து போடுறது, பணம் வாங்கி தர்றது, இந்த விஷயங்கள்லாம் தயவு செய்து வச்சுங்க. 1ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கார், ஜென்ம சனி. மிக மிக கவனமாக இருங்க ஒரு ஒரு விஷயத்திலும். மனசுக்கு கொஞ்சம் நெருக்கமான கொஞ்சம் பொறுப்புக்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்க போது அவங்களுக்கு கொடுக்க போகிறீங்க, இல்லை அவங்க உங்கள்கிட்ட கொடுக்க போகிறாங்க, பார்த்துக்கொள்ளுங்கள். பிள்ளைகளுடைய உணர்வுகளையும் அவங்க நல்லது காட்டியும் அவங்க யோசனைகளையும் கேட்டு புரிந்து செயல்படுவது உங்களுக்கு இன்று சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தா உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமை காக்கக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரக்காரங்களுக்கு காலதாமதம் உண்டாகும் நாளாகவும், புரட்டா நட்சத்திரக்காரங்களுக்கு புரிதல் வேண்டிய நாளாகவும் உங்களுக்கு அமைகிறது. அடுத்த ராசி மீனராசி அன்பர்களுக்கு பார்த்தா உங்களுக்கு மனசில் இருந்த சில குழப்பங்கள்லாம் நீங்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட போகிறது. குழந்தை என்ன என்ன கேட்டுக்கிட்டு நீங்கள் அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் சில விஷயங்களை செய்யுங்க. நீங்கள் கணவன் மனைவிக்கிட்டே கொஞ்சம் நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு வெளியே வட்டாரத்தவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுக்கு கூட்டு தொழிலெலாம் கொஞ்சம் பங்குதாரர்லாம் கொஞ்சம் அறிமுகம் ஏற்பட போகுது. புது ஆட்களுக்கு பார்த்து செய்யுங்க. ஏன்னா இரண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். ஏழை சனியின் ஆரம்ப கடந்தாலும் கொஞ்சம் ஒரு ஒரு விஷயத்திலும் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இன்று மொத்தம் பார்த்தா அவங்களுக்கு வீம்பு மறையும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். புரட்டா நட்சத்திரக்காரங்களை பார்த்தோன்னா குழப்பம் விலகும் நாளாகவும், உத்தட்டா நட்சத்திரக்காரங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும் நாளாகவும், ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு அறிமுகம் ஏற்படும் நாளாகவும் அமைகிறது. இந்த 12 ராசி அன்பருக்கு இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் வெற்றி நாளாக கண்டிப்பாக அமையும். உங்களுடைய இஷ்ட தெய்வம் குல தெய்வனை உங்கள் பணி ஏற்படுங்க, கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். பார்த்த நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.